ஒரு கல்லூரியிலே போய் ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்கியதைப் போல துணைவேந்தர்கள் மாநாட்டையும் சனாதன பரப்புரை மாநாடாகவே மாற்றுவதற்கு ஆர் என் ரவி அவர்கள் முயற்சிப்பார் என்பது வெளிப்படை. ஆகவே தமிழக அரசு இதிலே மென்மையான அணுகுமுறையை கையாள்வதை விடுத்து இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சென்னையிலேயே அவரது தலைமையிலேயே கூட்டுவது, அவர்களுக்கு உரிய வழிகாட்டுதலை தருவது என்பது சரியானது. ஆளுநர் தர தலைமையிலே இத்தகைய பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் பரப்பப்படுவதற்கான சாத்தியப்பாட்டை தமிழக அரசு தடுப்பதற்கு முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். மிக எளிய மக்களை, விளிம்பு நிலை மக்களை நோக்கி கல்வி சென்றடைய வேண்டும் என்கிற தூய்மையான தொண்டுள்ளத்தோடு தமிழகத்தில் சிறுபான்மை சமூகங்களை சார்ந்த கல்வி நிறுவனங்கள், இன்னபிற தொண்டுள்ளம் சார்ந்த அமைப்புகள் பள்ளிக்கூடங்களை நடத்தி வருகிறார்கள். கடந்த காலங்களில் அவை அரசு உதவி பெறும் பள்ளிகளாக செயல்பட்டு வருகின்றன. அரசு உதவி பெறும் பள்ளிகள் எங்கெல்லாம் செயல்படுகிறதோ அங்கெல்லாம் அரசு தனது கடமையை செய்திருக்கிறது என்கிற அடிப்படையிலே அரசு பள்ளிகள் செயல்படுவதில்லை. ஆகவே அந்த பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளில் படிக்கிற வாய்ப்பு கிடையாது. ஒரு இடத்திலே ஒரு எய்டட் ஸ்கூல், அரசு உதவி பெறும் பள்ளி இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்திலே அரசு பள்ளி அமைவதில்லை.